வணக்கம். தேங்கிய மழை நீரை நடவடிக்கை எடுக்காத சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? பொதுமக்கள் கேள்வி. வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தன. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அதேபோல சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் மழையானது கொட்டி தீர்த்தன. தாழ்வான பகுதிகளில் மழை நீர் சாலைகளில் தேங்கி காணப்பட்டது. சென்னை புறநகர் பகுதிகளான கிழக்கு கடற்கரை சாலை, OMR சாலை பல்வேறு பகுதிகளில் தவறான பகுதிகளில் மழை நீர் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் மழை நீர் தேங்கி உள்ளது. மழை ஓய்ந்து ஒரு வாரம் ஆகின்ற நிலையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் 15வது மண்டலம் ECR சாலையிலிருந்து சோழிங்கநல்லூர் செல்லும் KK சாலையில் மழை நீர் ஆறு போல் சாலைகளில் ஓடுகின்றன. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். இது குறித்து சோழிங்கநல்லூர் 15 மண்டல அலுவலகத்தில் புகார் அளித்தும் இதுவரையில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. KK சாலையில் மழைநீர் தேங்கியுள்ள காரணத்தினால் வாகனத்தில் விபத்துகள் ஏற்படுகின்றன. இதனால் நீலாங்கரை போக்குவரத்து போலீசார் வாகனங்களை மடக்கி வசூல் வேட்டையில் ஈடுபடுகின்றனர். ஆனால் சாலையில் தேங்கிய மழைநீரை கண்டும் காணாமல் இருக்கின்றனர். அதேபோல நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் பரபரப்பான குற்றச்சாட்டாக உள்ளது. இனியாவது சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இனியாவது நடவடிக்கை எடுப்பார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.